ககாவின் பாரத யுத்தா. இப்போ நம்ம பார்த்தோமே பாரத யுத்தம் அப்படிங்கிறது. பாரத யுத்தம்ங்கிறத செடா அப்படின்னு ஒருத்தர் எழுத ஆரம்பித்து அவர் முடிக்கல, அவருடைய தம்பி பனுலு முடிக்கிறார். இவர்கள் என்றைக்கு எழுத ஆரம்பித்தார்கள்ங்கிற டேட் ரெக்கார்ட் ஆகிறது நவம்பர் 6ஆம் தேதி 1157, 1157, and it was completed probably in about 6 months time. இன்னை வரைக்கும் ஜாவனீஸ் மொழியில் இருக்கக்கூடிய மிக பழமையான நூல்னா இந்த ககாவின் பாரத யுத்தா தான். The oldest extant Javanese work available. ககாவின் ஹரிவம்ச அப்படின்னு ஒரு காப்பியம் இருக்கு. ககாவின் கடோத்கச்சாசாரிய, கடோத்கச்சனை பத்தின கதை. ககவின் அர்ஜுன விஜய, ககவின் பார்த்த யக்ஞ, இதெல்லாம் ஜாவனீஸ் மொழியில் மகாபாரதம் தொடர்பாக இருக்கக்கூடிய பல்வேறு நூல்கள். அது மாத்திரமில்லை, எப்படி நம்ம ஊர்ல பொம்மலாட்டம் உண்டோ அங்கேயும் இந்தோனேசியாவிலும் அந்த பொம்மலாட்ட முறை உண்டு. வயாங் அப்படின்னு பேர் அதுக்கு. அதை எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு தேடின்னு போனா தோலு பொம்மலாட்டம் அதுலேருந்து தான் ஆரம்பிச்சது அப்படிம்பார்கள். அந்த வயாங்ல இன்று வரைக்கும் நடத்தப்படக்கூடிய பல நிகழ்ச்சிகள் எப்படின்னா மகாபாரதம் தான். மகாபாரதத்தினுடைய கேரக்டர்ஸ், மகாபாரதத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். இந்த கதையெல்லாம் அப்படியே இருக்கா அங்க? இதே மாதிரி தான் இருக்கா, இல்லை வேற மாற்றங்கள் எல்லாம் உண்டா இந்த கதையில் அப்படின்னு கேட்டால், நான் அந்த பெயர்களை மாத்திரம் சொல்கிறேன், ரொம்ப டீட்டெயில்டாக போக வேண்டாம். அந்த பெயர்களை மாத்திரம் சொல்கிறேன். அந்த கதை எப்படி இருக்கிறதுன்னு பாருங்கள். பரத யுத்தால காணப்படுகிற முக்கியமான கதாபாத்திரங்கள்: பீஷ்ம, பாண்டு தேவநாத, பாண்டு அரசனுக்கு பாண்டு தேவநாத, தெஸ்தரத திருதராஷ்டிரன், தேவி குந்தி, தேவி மத்ரம், குந்தியும் மாத்ரியும், தேவி கெந்தரி காந்தாரி, கர்ணா, அதே கர்ணா தான். இன்னும் சொல்லப்போனால் அங்கே இந்த கதையில் ஒரு சின்ன மாற்றம் உண்டு. Some of the changes, some of the variations அப்படின்னு சொன்னா, முதல் நூற்றாண்டிலேந்து அவர்களுடைய பேச்சு வழக்கில் இந்த கதைகள் இருந்திருக்கின்றன. அந்த வழக்கில் பார்த்தா ஒரு கதை இருக்கு. குந்தியினுடைய தந்தைக்கு தெரிந்து விடுகிறது, குந்தி சூரியதேவன் வந்து பார்த்து விட்டு போய்விட்டான். ஏன்னா அப்போ அவ சின்ன பெண் இல்லையா, அவ அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அவ அப்பா அவகிட்ட கோவப்படுறார், என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்கியே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவள் இறைவனை வேண்ட துர்வாசருடைய அருளாலேயே அந்த குழந்தை காது வழியாக பிறக்கிறது, எனவே அவனுக்கு கர்ணன் என்று பெயர் அப்படின்னு அங்க கதையை சேர்க்கிறார்கள். துர்ண வேற யாரும் இல்லை, துரோண. துர்யுதன கஷ்டம் இல்லை, துரியோதனன். சங்குன்னி சகுனி. அர்ஜுன அர்ஜுனதான். புந்ததேவ தர்மவாங்ச, அதுக்கப்புறம் அவனுக்கு பெயர் மாறுகிறது யுதிஷ்டிரன். தர்மவாங்ச தர்மதேவன் சொல்றமா இல்லையா, சின்ன வயசுல அவனுக்கு பேர் என்னன்னா புந்ததேவன் தர்மவாங்சன். பீமா பீமந்தான். ஸ்ரீகண்டி சிகண்டி ஸ்ரீகண்டி. திரௌபதி திரௌபதி. ஹஸ்தினாபுர ஹஸ்தினாபுரதான். இந்திரபிரஸ்தத்துக்கு அமார்த்த, அது ஒண்ணுதான் கொஞ்சம் மாற்றம், அமார்த்த. அப்படியே இதே கதை. ஆனால் இந்த கதையில் சில இடங்கள்ல சில மாற்றங்கள். விரோட்டோ, விராட்ட நாடு அப்படிங்கிறது என்னன்னா விரோட்டோ, சத்தியவதியினுடைய சகோதரன் விராட்ட நாட்டினுடைய மகாராஜன். சத்தியவதிக்கு ஒரு சகோதரன் இருக்கான், துர்கந்தன்னு பேரு. இவளுக்கு துர்கந்தினின்னு பேரு, சத்தியபதி அப்படின்னும் பேரு. அவளுடைய சகோதரன் தான் விராட்ட மகாராஜாவா இருக்கான். துர்கந்தினிக்கும் பலாசரருக்கும் திருமணம். பராசரர் அவர்களுக்கு தொடக்கத்தில் 5 குழந்தைகள் இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவர்கள் சகோதரனால் அழைக்கப்பட்டு அரண்மனையில் போய் வாழ்கிறார்கள். அப்போது பிறக்கிற மகனுக்குத்தான் கிருஷ்ண துவைபாயன் என்று பெயர், கிருஷ்ண துவைபாயனர். அந்த பேலஸ்ல கொஞ்ச நாள் வாழ்கிறார்கள். அதற்கு இடையில பராசரருடைய தந்தையான சக்தி, நீங்க பாருங்கள் எங்க வரைக்கும் போகிறது கதை. மகாபாரதத்துல நாம வசிஷ்டரையோ சக்தியையோ நினைச்சு பார்க்க மாட்டோம் இல்லையா? நீங்க வியாசரை நினைக்கும் போது மகாபாரதத்துல நாம சாதாரணமா நினைக்கும் போது சக்தியை வசிஷ்டரை நினைக்கிறோமா? இல்ல. பராசரரை நினைக்கிறதே கஷ்டம். பராசரரே நினைவுக்கு வரமாட்டார், வியாசர் மட்டும்தான் வருவார்.
பராசரர் சத்தியவதி கதையில மாத்திரம் வந்துட்டு போயிடுவார். ஆனா பராசரர் சக்தி இறந்து போகிறார். அப்போ அந்த ஆசிரமத்திற்கு போய் தன்னுடைய தவ வாழ்க்கையை தொடர வேண்டும்னு அரண்மனையை விட்டு விட்டு பராசரர் போகிறார். அப்போது தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு போகிறார். அதே சமயத்துல ஒரு கருத்து இருக்கிறது, தேவர்கள்டேந்து அவருக்கு வந்திருக்கக்கூடிய கருத்து, சத்தியவதி உங்களோடு ஆசிரமத்திற்கு வர வேண்டாம், சத்தியவதி அரசனை மணக்க வேண்டும், அப்படித்தான் இந்த வம்சம் தொடர வேண்டும், எனவே தயவு செய்து சத்தியவதியை அரண்மனைக்கு அனுப்புங்கள். சத்தியவதியை கன்வின்ஸ் பண்ணி பராசரர் அனுப்பிட்டு அவர் அந்த பக்கம் ஆசிரமத்துக்கு போயிடுறாருன்னு கதை வருகிறது. சரி, இந்த கதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கலாமா, ஏத்துக்கலாமா, ஒத்துக்கலாமா அப்படின்னா, கதையை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமோ இல்லை, இந்த கதை தான் கரெக்டு, இந்த கதை தான் தப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியமோ இல்லை. இதுக்குள்ள இருக்கிற தாத்பரியங்கள் என்னென்ன? There are changes. அந்தந்த இடங்களுக்கு ஏற்ப, காலதேச வர்த்தமானங்களுக்கு ஏற்ப கதைகள் சில இடங்களில் மாறும். நம்ம விளையாட்டா ஒரு பழமொழி சொல்லுவோமா இல்லையா? விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்னு. ஆச்சரியப்படவே முடியாது. எங்கேயாவது உலகத்துல ஏதாவது ஒரு ராமாயணத்துல சீதைக்கு ராமன் சித்தப்பான்னு கதை இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பாரம்பரியம் என்னவோ அந்த பாரம்பரியத்துக்கு ஏற்ப சில மாற்றங்கள் வரும். அதனால கதையில சில மாற்றங்கள் வந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற தாத்பரியம் மாறாமல் ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் மகாபாரதம் ராமாயணத்தினுடைய பெருமை. இந்த கதை ஹஸ் அட்ராக்டட்னா வெறும் கதை மாத்திரம் அட்ராக்ட் பண்ணலை, இதுக்குள்ள இருக்கக்கூடிய கோட்பாடுகள் உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அதனால தான் இல்லைன்னா ஜாவனீஸ் மொழியில இதை எழுத வேண்டும் என்று ஏன் அவர்கள் நினைத்திருக்க வேண்டும்? உட்காந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணி, இல்லை படிச்சு, முதல்ல டிரான்ஸ்லேட் மட்டும் இல்லை, சமஸ்கிருதத்தில் இருக்கிறத படித்து அதை உள்வாங்கி அதில் இருக்கக்கூடிய கதைகளில் தங்க ஊருக்கு ஏற்ப சில மாற்றங்களை கொண்டு வந்து இவ்வளவும் பண்ணி இருக்கணும்னா அவர்கள் ஏன் இதை செய்தார்கள்? They have been attracted. ஏதோ ஒரு விதத்துல இது நமக்கு நன்மையை தரும், இந்த கதையை சொல்லுவது நமக்கு நன்மையை தரும் என்று அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் விளைவாகத்தான் இந்த கதைகள் வேறு பல நாடுகளுக்கும் சென்றிருக்கின்றன. அதுதான் பாரதம் ராமாயணத்தினுடைய சிறப்பு.